இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஹோலி கிரேஸ் ஊழியங்களினூடாக உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். இன்றைய நாளிலும் பரிசுத்த வேதாகமத்தில் மார்க்கு என்று சொல்லக்கூடிய அதிகாரத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கப்பர்நகூம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலே இருக்கிறார். அந்த வேளையில் அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்து இருக்கிறதை அறிந்து அவரை வந்து சூழ்ந்து கொள்கிறார்கள். அவரை சூழ்ந்து கொண்ட ஜனங்கள் திரளானவர்களாய் இருக்கிறார்கள். இயேசுவை சூழ்ந்து அந்த வீட்டை சுற்றியும் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அவரிடத்தில் யாரும் நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு ஜனங்கள் அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள். இந்த நேரத்திலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், திமிர்வாதம் என்று சொல்லக்கூடிய நோயினால் பாதிக்கப்பட்ட, அதாவது பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை 4 பேர் சுமந்து வருகிறார்கள் அந்த இடத்திற்கு. இப்பொழுது அவர்கள் சுமந்து வந்து பார்க்கிறார்கள், இயேசுவிடத்திலே போக முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை சுற்றி, அந்த வீட்டை சுற்றி அநேக ஜனங்கள் திரள் திரளாய் இருக்கிறார்கள். இந்த மனிதனை கட்டிலோடு கொண்டு வந்து வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் உள்ளே போக முடியவில்லை. அப்பொழுது திடீரென்று அவர்கள் யோசித்து, எப்படியாவது இன்று இந்த மனுஷனை இயேசுவிடத்திலே கொண்டு போக வேண்டும், இவனுடைய நோய்க்கு விடுதலை இயேசுவிடத்தில் மாத்திரமே இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே இவனுக்கு விடுதலை கொடுக்கவே முடியும் என்று சொல்லி அவர்கள் உணர்ந்து அந்த இடத்திலே சுற்றி பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வழியுமே தெரியவில்லை. அதற்கு பிறகு அந்த 4 பேரும் அந்த கட்டிலோடு அந்த மனுஷனை என்ன செய்கிறார்கள் தெரியுமா? அந்த இயேசு கிறிஸ்து இருந்த அந்த வீட்டின் கூரைக்கு ஏறி அந்த ஓட்டை அப்படியே மெதுவாக ஒவ்வொரு ஓடாய் தகர்த்து எடுத்துவிட்டு அந்த மனிதனை அப்படியே அந்த கட்டிலோடு இயேசுவுக்கு முன்னாக இறக்குகிறார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பார்க்கிறார், இந்த மனிதனை பார்க்கிறார், அந்த 4 பேருடைய விசுவாச நம்பிக்கையை பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த இயேசு கிறிஸ்து அந்த கட்டிலில் கிடக்கிற பக்கவாத நோயினால், அதாவது திமிர்வாதத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மனுஷனை பார்த்து சொல்கிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். உடனே அவன் எழுந்து கட்டிலை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்று விட்டான். இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றேன். மனிதனுடைய வாழ்க்கையில் சில விடுதலை ஆகாத பக்கங்கள் உண்டு. நீங்கள் நினைக்கக்கூடும், எனக்கு பக்கவாதம் இல்லை, எனக்கு இந்த செய்தி தேவையில்லை என்று சொல்லி. ஆனாலும் நாங்கள் பார்க்கும் பொழுது சரீரத்திலே எல்லா அவயங்களும் சரியாய் இருக்கிறதை போல, எல்லாம் சரியாய் நேர்த்தியாய் நடக்கிறது போல எங்களுக்கு தோன்றும். ஆனாலும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில குறைவுகள், ஒரு சில அடிமைத்தனமான காரியங்கள் எங்களை அறியாமல் எங்களை ஆளுகைப்படுத்தும். அது எங்களுக்கு பக்கவாதமாய் அமையும்.
எங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமாய் பாதிப்படையக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவம். எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் ஆண்டவர் இயேசுவுக்கு மாத்திரமே இருக்கு. சிலருடைய வாழ்க்கையில பாவங்கள் இருக்கிறபடியினால வியாதிகள் போகாமல் இருக்கிறது. வியாதிகளுக்கு மருந்தெடுத்தும் சரிப்படுத்த முடியாமல் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவால் முடியும். இயேசு கிறிஸ்துவால் பாவங்களை மன்னிக்க முடியும். அவருக்கு மாத்திரம் அதிகாரம் இருக்கு. ஆனபடின்னு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியமான காரியங்களா இருக்கட்டும், விடுதலை பெற முடியாத பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், ஒரு சில காரியங்கள் உங்களை அடிமைப்படுத்தி இருந்தாலும் நீங்க இயேசுவிடத்துல வந்து நம்பிக்கையோடு வந்து ஆண்டவரை என்னை விடுதலையாக்கும் என்று சொல்வீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். அந்த 4 பேருடைய விசுவாசத்தை கண்டு அந்த திமிர்வாதக்கார மனுஷனை தேவன் எழுந்து போக பண்ணினார், அவருடைய பாவத்தை மன்னித்தார். அதே போல இன்றும் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பக்கவாதமான காரியம், எங்களை விட்டு நீங்காத காரியம், எங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற பொல்லாத காரியம் இயேசு கிறிஸ்துவால் நீங்கும். அவரை நம்பும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். ஆமென். God bless you.